ஒரு குரூப் இருக்குது, எப்படியா அந்த ஜனத்தை நீ சபிச்சாச்சுன்னா போதும், சபிச்சா போதும், அந்த ஜனங்களை என்ன பண்ணிடுவாங்க? சபிக்கப்பட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஏய் என் பிள்ளைகள் அது. ஹல்லேலூயா. என் பிள்ளைகள், என் பிள்ளைகள் மேலே யாரும் கண்ணு வைக்கக்கூடாது. ஹல்லேலூயா. என் பிள்ளைகளை யாரும் சபிக்க கூடாது. என் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. மீண்டுமாக இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய கிருபையினாலே இப்படிப்பட்ட கிராம ஊழியங்களை நாங்கள் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். அதற்கு முன்னாடிலாம் நிறைய கிராமங்களில் சுற்றிலும் பேய்க்குளம் பகுதியில் எல்லா கிராமங்களையும் சுற்றி சுவிசேஷ ஊழியத்தை நாங்கள் செய்து முடித்தோம். ஹல்லேலூயா. எல்லா கிராமங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லா கிராமங்களையும் போய் ட்ராக்ஸ் கொடுத்து சுவிசேஷ ஊழியத்தை செஞ்சு முடிச்சிட்டோம். ஆனாலும் ஆண்டவர் அடுத்தபடியாக இப்படி ஒரு தரிசனத்தை கொடுத்தார். எல்லா ஜனங்களும் எல்லா கிராமங்களுக்கும் போய் இப்படிப்பட்ட நற்செய்தி கூட்டத்தை நடத்தும்படியாக எல்லா ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படணும். எல்லா வாழ்க்கையில தரித்திரங்களை மாற்றி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக விரும்புகிறார் என்ற ஒரு காரியத்தை என் மனதிலே ஆண்டவர் வைத்தபடியினாலே எல்லா கிராமங்களிலும் கடந்து சென்று கர்த்தருடைய அன்பை நாங்கள் சொல்லி வருகிறோம். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. எப்படி நீங்க தோற்று போக மாட்டீங்க? நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஆண்டுடைய வார்த்தையை நாங்கள் சொல்லி அநேக கிராமங்கள்ல நாங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எல்லா ஜனங்களும் சொல்லுகிற காரியம் மீண்டுமாக எங்க கிராமத்துக்கு வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஹல்லேலூயா. ஏன்னா அந்த ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நான் நல்லா பார்க்கிறேன், அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்து வருகிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து எங்கள் ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னை அநேகருக்கு தெரியும் கட்டாயம். சாலைப்புதூர் கிராமத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறேன். இன்னும் எங்கள் ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நான் குடும்பமாக நாங்கள் வந்திருக்கிறோம். என்னுடைய பிள்ளைகள் எனக்கு 3 பெண் குழந்தைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எப்பவுமே என்னுடைய மூத்த பொண்ணும் ரெண்டாவது பொண்ணும் நல்லா பாடுவாங்க, பாடல்களை பொறுப்படுத்திக் கொள்வாங்க. என்னுடைய மூத்த பொண்ணு படிப்பின் காரியமாக போயிட்டு அவன் டெய்லி நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 9 மணி ஆயிரும். ஆகையினால என் ரெண்டாவது பொண்ணு மாத்திரம்தான் என் கூட நின்று பாடினாள். ஹல்லேலூயா. இப்படி குடும்பமாக கர்த்தருடைய ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். கர்த்தர் நல்லவர். நேரமும் அதிகமாகிடுச்சு. உங்களை நான் ரொம்ப நேரம் உட்கார வைக்க மாட்டேன். சீக்கிரமாக கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஹல்லேலூயா. எடுத்து வாசிங்க இயேசுவின் நாமத்தினால. ரோமர் 16வது அதிகாரம் 20வது வசனத்தை ஒருவர் எடுத்து வாசிங்க.
கர்த்தர் நல்லவர்.
போஜனத்தின் நிமித்தம்.
ரோமர் 16வது அதிகாரம் 20வது வசனம்.
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்.
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, இந்த நாள் ஆண்டவர் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடு கூட ஆண்டவர் பேசுகிற ஒரு வார்த்தை, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே எப்படி போடுவாரா? கேட்கல, எப்படி போடுவாரா? நசுக்கி போடுவார். ஹல்லேலூயா. பாருங்க, நம்முடைய தேவன் அவர் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார். ஆமாவா இல்லையா? ஆமென். அவர் சமாதானம் உண்டு பண்ணும்படியாக இந்த உலகத்திலே அவர் கடந்து வந்த தேவன். யோவான் சுவிசேஷத்துல நிறைய வசனங்கள் இருக்கிறது. யாரும் பைபிள் திறக்க வேண்டாம், நல்லா கவனிங்க. கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் நாம் தியானிக்க போகிறோம். அவர் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார். இந்த நாட்களில் ஆண்டவர் இப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மோடு சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் இன்னைக்கு அநேக ஜனங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அந்த சமாதானத்தின் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள முடியாமல், Praise the Lord. சமாதானத்தின் தேவன் என்று சொல்லி அவரை முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறபடியினால்தான் இன்றைக்கு அநேகர் குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், படுத்தா தூக்கமே வரல, சாப்பிட பிடிக்கல. ஆமென். பாருங்க, இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு எல்லா குடும்பங்களிலும் காணப்படுகிறது. நல்ல கவனிங்க, இங்க வேதம் சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவார். அப்போ இந்த நாள்ல உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தை கெடுக்கக்கூடிய காரியங்கள் எது? எந்தெந்த வழிகளின் மூலமாக நீங்கள் சமாதானத்தை நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு வழி நிமித்தமாக உங்கள் சமாதானம் பறிக்கப்பட்டிருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள, இப்படிப்பட்ட ஒரு அன்பின் ஐக்கியத்துக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இன்றைக்கு குடும்பத்துக்குள்ளே புகுந்து சமாதானத்தை இழந்து ஒரே வீட்டுக்குள்ள தான் இருப்பாங்க. ஆனால் ஒருவரை ஒருவர் பார்த்து பேச முடியாத ஒரு காரியம், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு சமாதானம் இல்லாத ஒரு காரியம்.
என் வழியை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், நீ உன் வழியை பார்த்துக்கொள் அப்படிங்கிற மாதிரி இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் இன்றைக்கு அநேக குடும்பத்திலே புகுந்து சமாதானத்தை இழந்த நிலைமையில இன்றைக்கு அநேக குடும்பங்கள் காணப்படுகிறது. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எத்தனையோ மனிதர்கள் தற்கொலை செய்து மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா மனதிலே சமாதானம் இல்லாதபடியினாலே. குடும்பத்துல பிரச்சனை ஐயா, அந்த பிரச்சனையை மேற்கொள்ள முடியல. எப்பொழுதும் இருதயத்துக்குள்ளே ஒரு பாரம், ஒரு கவலை, ஒரு பெரிய ஒரு பாறாங்கல் எப்படி வெயிட் தூக்க முடியாது, அதே போல இன்னைக்கு மனிதனுடைய இருதயம் சின்ன இருதயம் தான். அந்த சின்ன இருதயத்துக்குள்ள ஒரு பெரிய பாரம், சுமை. அப்படிப்பட்ட பெரிய பாரம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் அழுத்தி கொண்டிருக்கிறபடியினால் நல்ல கவனிங்க, இன்னைக்கு சமாதானம் இல்லாமல் அநேக மனிதர்கள் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். புரியுதா? ஆமாவா இல்லையா? எத்தனையோ ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள், தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். காரணம், உள்ளத்திலே சமாதானம் இல்லை. ஹல்லேலூயா. என் அன்பு பிரியமானவர்களே,